வணக்கம். ஓம் நமோ நாராயணா. எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்கவ நன்னாள் தீயநாள் மற்றும் சந்திராஷ்டம நாள் என்று கொண்டு உள்ளது. அந்த நாட்களில் என்ன செய்யலாம்? நல்லதுக்கு செய்ய போவதனால் எதுக்கானாலும் சரி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. சந்திராஷ்டமம் சொல்லி சந்திராஷ்டம நாளன்று சிவனுக்கு போய் வில்வத்தலை கைப்பிடி பிடுங்கி கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் எந்த காரியமும் செய்யலாம், சிறப்பாக இருக்கும். சிவன் கோயில் அருகில் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம். வெட்டி போட்டு போனீங்கன்னா சரியாக போகும். நம்ம உடல் உழைப்பு என்னாகும், நகத்தை வெட்டிட்டு போனால் அந்த தோசை அடி விட்டு போயிடும், பிரச்சனை இல்லை. இவ்வளோதான் செய்ய வேண்டியது. சிவன் கோயிலுக்கு போய் வில்வத்தலை கொடுத்துட்டு வரலாம். சந்திராஷ்டம் நாள் வந்துட்டு எந்த காரியம் எது வேணால் செய்யலாம். அப்போது உடன் நம்ம ஒரு ஆள் போகிற வேலையாக இருந்தால் இன்னும் 2 பேர் கூட ஜாயிண்ட் பண்ணி 3 பேர் 5 பேர் போனோம்னா அந்த காரியம் ஜெயிக்கலாம். அவ்வளோதான். ஏன்னா முடிவு எடுக்கிறது கொஞ்சம் பதட்டம் இருக்கும், அவ்வளோதான். அதால் எந்த பயம் பட வேண்டியதில்லை. கூட ஆற ஒரு தெரிந்த நண்பர்களை வைத்து, உங்களுக்கு தெரிந்த நண்பரை வச்சு நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா தோஷம் விளைவிக்கும். சந்திராஷ்டம் சொல்லி பயப்பட வேண்டியதில்லை. சந்திராஷ்டம் நாள் அனைத்தும் செய்யலாம். வணக்கம். ஓம் நமோ நாராயணா. எஸ் அரசமுத்து, அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். 96 29 33 53 11. வாஸ்து பார்க்க, நீரோட்டம் பார்க்க என்னை அணுகவும். இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வணக்கம்.